ரோமானியர்கள் மற்றும் பாண்டியர்கள் உறவுக்கு மூன்றாம் சான்று நாணயங்கள். தமிழகத்தில் இதுவரைக்கும் ஆயிரக்கணக்கான ரோமானிய நாணயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த நாணயங்கள் கிடைத்த இடம் மற்றும் நாணயத்தின் காலம் இதெல்லாம் அருமையான வரலாற்று ஆதாரங்கள். பெரும்பாலும் பாண்டிய பகுதிகள்லையும் பண்டைய வணிகப்பாதையில் இருக்கிற ஊர்கள்லையும் ரோமானிய நாணயங்கள் அதிகமாக கிடைக்குது. ரோமானிய தங்க நாணயங்களை அவுரின்னும் வெள்ளி நாணயங்களை டெனாரின்னும் அழைப்பாங்க. 25 டெனாரி சேர்ந்தது ஒரு அவுரி. சங்க காலத்தில் தமிழகத்தில் தங்க சுரங்கம் இல்லாததால் இறக்குமதி செய்யப்பட்ட ரோமானிய அவுரிகளே தங்கத்துக்கான மிகப்பெரிய ஆதாரமாக இருந்தது. பாண்டிய தேசத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட ரோமானிய நாணயங்களில் பல மன்னர்கள் அகஸ்டஸ், டைபீரியஸ், கயஸ் மற்றும் கிளாடியஸ் காலத்தை சேர்ந்த நாணயங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, தென்னிந்தியாவில் முதல் முதல்ல நாணயங்களை அறிமுகப்படுத்தினது பாண்டியர்கள் தான். தமிழக பகுதிகளில் கிடைத்த நாணயங்களை பற்றி ஆய்வு செய்யணும்னா சென்னை அருங்காட்சியகத்தோட பழைய குறிப்புகளையும் கண்டுபிடிப்புகளின் பதிவுகளையும் பார்ப்பது அவசியமான ஒன்று. அந்த பதிவுகளின் அடிப்படையில் 1775இல் நெல்லூருக்கு பக்கத்தில் ஒரு விவசாயி நிலத்தை உழுகும்போது ஒரு புதைந்திருந்த சின்ன கோயிலையும் ரோமானிய நாணயங்கள் கொண்ட ஒரு சின்ன பானையையும் கண்டெடுத்தார். இதுதான் தென்னிந்தியாவில் கண்டுபிடிக்கப்பட்ட முதல் ரோமானிய நாணயங்களாகும்.
அந்த விவசாயி கிடைச்ச புதையல்ல இருந்த எல்லா தங்க காசையும் வித்துட்டாரு. அதை வாங்கினவங்க பெரும்பாலான காசுகளை உருக்கி நகைகள் செய்ய பயன்படுத்திட்டாங்க.
ஆனால் இந்த விபரத்தை கேள்விப்பட்ட ஆற்காடு நவாப் உம்தாத் உல் உமாரா விரைவாக வந்து எஞ்சிய 30 தங்க நாணயங்களையும் விலை கொடுத்து வாங்கிட்டாரு. அதில் 3 நாணயங்களை அப்போதைய மெட்ராஸ் கவர்னர் ஜான் ஒயிட் ஹில்லுக்கு நவாப் கொடுத்துருக்காரு. இதில் மன்னர் அட்ரியன் மற்றும் அரசி ஃபாஸ்டினா உருவம் பொறிச்ச நாணயங்கள்னு கவர்னர் தன்னோட குறிப்புல சொல்லியிருக்காரு. நவாப் கிட்ட இருந்த மற்ற நாணயங்கள் பெரும்பாலும் மன்னர் ட்ராஜன் காலத்து நாணயங்கள்னும் அவை புதுசு போல நல்ல நிலையில் இருந்துச்சுன்னும் கவர்னர் ஒயிட் ஹில் குறிப்பிடுறாரு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.